சொடக்கு தக்காளி காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. சொடக்கு தக்காளி நான் வயலுக்கு போயிருந்தேன் பாருங்கள், பறிச்சுன்னு வந்தேன். ஆல்ரெடி உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு ஒரு காயும் எடுத்து இப்படி தட்டினோம்னா நல்லா சவுண்ட் வரும். நம்ம சின்ன வயசுலலாம் எடுத்து விளையாடி இருக்கோம், நல்லா ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி பழமாக இருக்கும். இந்த மாதிரி காஞ்சதெல்லாம் எடுத்தால் உள்ளே பழமாக இருக்கும். அது வெறுமனே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பார்த்து உரிக்கணும். எல்லாம் புழுத்தல் கூட இருக்கும் இதில். உரிக்கும் போதே அப்புறம் ஒன்று புழுத்தல் நம்ம அழகாக சுண்டக்காய் மாதிரியே தான் இருக்கும். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. சின்ன வெங்காயம் நல்லா நான் இடித்து வச்சுக்கிறேன். பொதுவாகவே காரக்குழம்புனாலே சின்ன வெங்காயம் பூண்டு அதெல்லாம் இடித்து செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. எல்லாம் முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி இடித்து போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எண்ணெயில் ரோஸ்ட் ஆகும்போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகவே எல்லாத்தையும் அழகாக இடித்து ரெடி பண்ணிக்கிறது. மிக்சி ஜாரில் போட்டோம்னா ஒரு மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இடித்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அப்படியே மிக்சியில் போட்டுவிட்டேன் நைஸாக. ஒரு ஃபிஷர் பேனில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். விட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் உளுந்து, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். வெங்காயம் இடிச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு போட்டு இப்போ நல்லா வதக்க விடணும். அந்த பூண்டு வெங்காயம் வந்து கலர் நல்லா மாறணும். நல்லா கோல்டன் கலருக்கு மேலே வரணும். அது பாருங்கள் நல்லா மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த சொடக்கு தக்காளியை போட்டுக்கிறோம். அது நிறைய ரோட்டோரங்களெல்லாம் கூட நிறைய இருக்கும். அந்த மழை காலத்தில் நிறைய இருக்கும். அது நம்ம எல்லோரும் அதை அலட்சியப்படுத்திடுறாங்க. ஆனால் அது அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாரு வதக்குற கலர் மாறிடுச்சு பாருங்கள் நல்லா. இப்போ வந்து நான் இதுக்கு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி, அதை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இந்த சொடக்கு தக்காளி தழை இருக்குது பார்த்தீங்களா, கீரை தான் அதுவும். அதுவும் ஒரு சத்து, அதுவும் ஒரு மெடிசன். நல்லா வதங்கினப்புறம் மஞ்சத்தூள். நான் வந்து இதுக்கு கல்யாண சாம்பார் மிளகாய் தூள் தான் போட்டேன் நான். 1.5 ஸ்பூன் கல்பனாஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்லேருந்து கல்யாண சாம்பார் மிளகாய் தூள் அந்த தூள் தான் போட்டேன் நான். இந்த குழம்புக்கு வந்து நான் புளியெலாம் சேர்க்கவே இல்லை. புளியெல்லாம் சேர்க்காம செய்தது. ஏன்னா அந்த சொடக்கு தக்காளியே புளிப்பு. பட் நாங்கள் அரைச்சி போட்டோம் இல்லைங்களா, அது 3 தக்காளி அரைச்சி போட்டேன் நான். அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுக்கிறேன் இப்போது. இந்த டைமில் தான் உப்பு போட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம சிம்மில் விட்டோம்னா அழகாக கொதிக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த சொடுக்கு தக்காளியை தவற விடாதீங்க. பறித்து இது போல் எதனா செய்து சாப்பிடுங்க. கீரை கடையும் போது கூட அதோட கீரை ஒரு 2 கீரை 4 கீரை போட்டு கலவாங்கீரைன்னு சொல்லுவாங்க, அதில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம். அது வெறுமனே கீரை மட்டும் சாப்பிட்டா ரொம்ப கசக்கும். அவ்வளோதான், சாம்பார் கல்யாணம் சொடக்கு தக்காளி குழம்பு முடிஞ்சிருச்சு. எண்ணெய் மிதங்கி வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சுட சுட சாதத்தோடு எடுத்து வச்சுருக்கேன் நான். வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சொடக்கு தக்காளி குழம்பு ரெடி.